இன்றைக்கி நம்ம Group2 மெயின்ஸில் கேட்ட கேள்விக்கான விடைகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது விட்ட ஆகுபெயர். விட்ட ஆகுபெயர் என்றால் என்ன? வாங்க பார்ப்போம். விட்ட ஆகுபெயருக்கு எடுத்துக்காட்டு சென்னை வளர்கிறது. இதில் சென்னை வளர்கிறது அப்படின்னா தனக்குரிய இடப்பெயரை விட்டுட்டு அங்கே இருக்க மக்களை குறிக்குது. அதாவது அங்கே சென்னை வளரல, அங்கே இருக்க மக்கள் வளர்றாங்க அப்படின்னு குறிக்கிறது தான் விட்டாகு பெயர். விட்டாகு பெயருக்கும் இடவாகு பெயருக்கும் நிறையவே சிமிலராக ஒரே மாதிரி ஒத்து போகிறதுனால ஆப்ஷனில் விட்டவாகு பெயர் இருக்கா இடவாகு பெயர் இருக்கா அப்படின்னு நீங்கள் கரெக்டாக பார்த்து ஓஎம்ஆரில் ஷேர் பண்ணுங்கள். கொஷின் கேட்டாலுமே ஒன்று விட்டவாகு பெயர் கொடுப்பாங்க, இல்லைனா இடவாகு பெயர் கொடுப்பாங்க. ஆனால் ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போது தஞ்சாவூர் வந்தது அப்படின்னா தஞ்சாவூர் வராது, மக்களாகிய நாம தான் தஞ்சாவூருக்கு போனோம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது இதுக்கான பதில் என்ன? விட்டவாகு பெயருக்கு தஞ்சாவூர் வந்தது தான் சரியான பதில். அடுத்து பார்க்க போகிறது விடாத ஆகு பெயர். இதுக்கான எடுத்துக்காட்டு என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா இனிப்பு தின்றான். இது புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா இதில் இனிப்புங்கிற சொல் இருக்குல்ல, அது வந்து இனிப்பான பொருளை விட்டு விடாமல் அச்சுவையுடைய தின்பண்டத்தை குறித்தது. இப்போ இனிப்பான ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா நீங்கள் சாப்பிட்றது சாக்லேட்டாகவும் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது இனிப்பான பொருளாகவும் இருக்கலாம், அதிரசமாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி அது இனிப்பான ஏதோ ஒரு பொருளாக கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் இனிப்பு திங்கிறீங்க, இனிப்பு சாப்பிட்றீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த இடத்துல கடைசி வரையுமே இனிப்புங்கிற சொல்லில் எங்கேயுமே விட்டு விடலை, அதனால தான் இது விடாத ஆகு பெயர். விடாமல் இருப்பதே விடாத ஆகு பெயர். அடுத்து பார்க்க போகிறது எண்ணளவை ஆகுபெயர். இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன இருக்குது அப்படின்னா பழங்கள் வாங்கி வந்த அம்மா தன் பிள்ளைகளுக்கு ஆளுக்கு 2 கொடுத்தார்கள். இதில் 2ங்கிறது ஒரு நம்பர்ஸை குறிக்கும், அதாவது எண்ணுங்கிற அளவு பெயரை குறிக்கும். ஆனால் இந்த நம்பர்ஸை குறிக்காமல் இங்கே அந்த பழத்தை குறிப்பிடுதில் அதுதான் இங்கே எண்ணளவை ஆகுபெயர். அப்போது ஒரு வாக்கியத்தில் அந்த நம்பர்ஸை குறிப்பிடாமல் அந்த பழங்களை குறிப்பிட்டு அந்த நம்பரை சொன்னா அப்படின்னா அதுதான் எண்ணளவை ஆகுபெயர். இதில் என்ன எண்ணளவை ஆகுபெயர் அப்படின்னா 2ங்கிறது தான் எண்ணளவை ஆகுபெயர். ஸோ இதில் எண்ணளவை ஆகுபெயர் அப்படின்னா நம்பர்ஸை குறிக்கும், 2 3 4 இந்த மாதிரி குறிக்கும். அதை எடுத்தல் அளவை ஆகுபெயர் அப்படின்னா கிலோ கிராமு இதெல்லாம் குறிக்கிறது எடுத்தல் அளவை ஆகுபெயர். 2 பழம் எண்ணளவை, 2 கிலோ எடுத்தல் அளவை, பார்த்துக்கோங்க. அடுத்து பார்க்க போகிறது காரியவாகு பெயர் என்றால் என்ன? இதுக்கான எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா என் பிழைப்பு கெட்டது. இதில் பிழைப்புங்கிற சொல் இருக்குல்ல, அது வந்து பிழைப்புக்கான வேலையை குறிக்குது. நான் இப்போ பிழைக்க போகிறேன் அப்படின்னா நான் வேலைக்கு போகிறேன் அப்படிங்கிறது ஒரு பொருள்படும் எல்லாம் சொல்லுவாங்க. இப்போ நமக்கு தெரிஞ்சவங்களே இவன் நல்லா பொழைக்க தெரிஞ்ச பையனாக இருக்கான் அப்படி சொல்லுவாங்க, இவன் நல்லா பொழைக்கிறான்ப்பா அப்படி சொல்லுவாங்க. இப்போ பிழைப்பு அப்படின்னா என்ன? மறைமுகமாக இவன் நல்லா வேலை தெரிஞ்ச பையன்ப்பா, இவன் நல்லா வேலைக்கு போகிற பையன்ப்பா அப்படி சொல்லுவாங்க. அப்போது இதில் வேலைக்கான காரணம் பிழைப்புங்கிறது காரியம். இந்த மாதிரி பிழைக்க தெரிஞ்சவன், நல்லா வாழ தெரிஞ்சவன் அந்த மாதிரி சொல்கிற மாதிரி. இப்போ மீனிங் என்ன அப்படின்னா இவன் வேலைக்கு போகிறதுனால தான் நல்லா வாழ்கிறான், இவன் வேலைக்கு போகாததுனால இவன் கெட்டு போயிட்டான். இதுதான் இந்த இடத்துல காரியம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படி சொல்கிறாங்க.
இந்த பிழைப்புங்கிற காரிய பெயர் தன்னோடு தொடர்புடைய வேலையை காரணமாக கொண்டு வருவதனால தான் இது காரியவாகு பெயர் எனப்படுகிறது. இப்போது இந்த கொஸ்டினுக்கு உங்களால் பதில் சொல்ல முடியும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை.